காந்தி நகர் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அங்கே வைக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. கண்டிப்பாக ஜெயா எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோட இருக்காங்க. உஷா, மூர்த்தி எல்லாருமே ஜாலியாக இருக்கும், போயிட்டு வந்துடலாம், எல்லாமே குடும்பத்தோட போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவானி எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போனவுடனே அங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே ஜெயா, சந்திரசேகர் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஜெயாவோட மருமக வந்து பாட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. போ போ எழுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை சக்தி நான் போகல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இங்கே பாரு பொன்னி, அன்னைக்கு கோயிலில் சூப்பராக நீ பாடின, நீ போ, கண்டிப்பாக நல்லா தான் நீ பாடுவ, போ, உன்னை கூப்பிடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அப்படியே எழுந்து பொன்னி போகிறாங்க. போனவுடனே மைக் கொடுக்குறாங்க. இங்கே பாருமா நீ பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே யோசிக்கிறாங்க. எதுவுமே பாடவே இல்லை. என்னம்மா பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி சொல்கிறாரு, பாடு, ஏதாச்சும் பாடு உனக்கு தெரிஞ்சதை அப்படின்னு சொல்கிறாரு. எதுவுமே பேசவே இல்லை. ஒரு மாதிரி அப்படியே பதட்டப்படுறாங்க. என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா நீ நல்லா பாடுவேன்னு சொல்லிட்டு தானே உன்னை மைக் கொடுத்து பாட சொன்னேன், இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ பாடினா நல்லா இருக்கும், இங்கே பாரு எல்லாருமே ஆவலாக இருக்காங்க நீ பாடுறத கேட்கறதுக்காக, நீ பாடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் எதுவும் பாடலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, ஏன் உன் கையெல்லாம் ஒரு மாதிரி நடுங்குது? இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தாங்க மைக்கு அப்படின்னு கொடுத்துட்டு வந்து உட்காராங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. ஏம்மா உனக்கு பாட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எதுவுமே பேசல பொன்னி. அப்படியே மைக்கை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. என்னாச்சு பொன்னி, நீ சூப்பராக பாடு வந்தானே உன்னை பாட சொன்னாங்க, நீ எதுக்காக இப்படி வந்து உட்காந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை சக்தி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு கரெக்டாக தெரியல என்னன்னு, ஆனால் என்னால் பாடவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன்னா அப்படி பண்ணியோ தெரில, சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம பாடணும், அப்போ தான் நீ நல்லா பாடணும் எல்லாருக்குமே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை சக்தி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சரி நீ தண்ணி ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. சந்திரசேகர் ஜெயா எல்லாருமே பார்க்குறாங்க. சரி ஜெயா நீங்கள் வந்து பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. ஜெயாவும் வந்து அங்கே நல்லா சூப்பராக பாடுறாங்க. ஜெயா மேடம் உங்கள் பாட்டை சொல்லவே வேணாம், சூப்பராக இருந்தது, மக்கள் எல்லாருமே நல்லா ரசிச்சாங்க, ரொம்ப நல்லா பாடினீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க, சந்தோஷம்.